வணக்கம் friends, welcome to Madurai cafe. இன்று நாம் பார்க்க இருப்பது எளிமையான முறையில் செய்யக்கூடிய வெங்காயம் தக்காளி கொண்டு செய்யக்கூடிய ஒரு சட்னி தான். இந்த சுவையான சட்னியை நாம் ஐந்து நிமிடத்திலே வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து செய்துவிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி அனைத்திற்குமே சுவையாக இருக்கும். இதற்கு தேவையான பொருட்கள்: இரண்டு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம், நான்கு பல் பூண்டு, சிறிதளவு புளி, இரண்டு காய்ந்த மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், சிறிதளவு கறிவேப்பிலை. நாம் அடுப்பில் கடாயை காய வைத்து இரண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டும். பின்பு கடுகு உளுந்து போட்டு பொரியவும் வெங்காயத்தை போட வேண்டும். நாம் அதனுடன் நறுக்கிய பூண்டையும் போட வேண்டும். வெங்காயம் சிறிது வதங்கியவுடன் நாம் கறிவேப்பிலையை போட வேண்டும். பின்பு காய்ந்த மிளகாயை போட வேண்டும். பின்பு பச்சை மிளகாயை சேர்த்து விட வேண்டும். நாம் மிளகாயை அப்படியே முழுதாக போட்டுக்கொள்ளலாம். நாம் இதை சட்னி போல் அரைப்பதால் அப்படியே அனைத்தையும் போட்டுக்கொண்டு இதனுடன் நாம் புளியையும் சேர்த்து விட வேண்டும். வதங்கும் போதே நாம் தேவையான உப்பு போட வேண்டும். இது நன்றாக வதங்கியவுடன் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை போட வேண்டும். நாம் மிதமான தீயில் தக்காளியை ஒரு மூன்று நிமிடம் முதல் ஐந்து நிமிடம் வேக வைக்க வேண்டும். அப்படி தக்காளி நன்றாக வதங்கி வரும் வேளையில் நாம் சிறிதளவு வெல்லம் சேர்க்க வேண்டும். இது சுவைக்காக நாம் சேர்ப்பது தான். விரும்பியவர்கள் சேர்த்து கொள்ளலாம், இல்லை நாம் அப்படியே அரைத்து கொள்ளலாம். கடைகளில் நாட்டு சர்க்கரை விற்பனையாகிறது, அவையே நாம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து கொள்ளலாம். பின்பு இது நன்றாக வதங்கியவுடன் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு மிக்சியில் அரைத்து கொள்ளவும். நாம் வதக்கிய தக்காளி சட்னி ஆறியவுடன் மிக்சி ஜாருக்கு மாற்றிவிட வேண்டும்.
இப்படி கரகரப்பாக நாம் அரைத்து கொள்ள வேண்டும். நாம் இரண்டு தக்காளி வைத்து செய்தால் இரண்டு பேர் முதல் மூன்று பேர் வரை சாப்பிடலாம். பெரிய குடும்பம் என்றால் நாம் ஆறு தக்காளி வைத்து அதற்கேற்றவாறு வெங்காயம் பூண்டு அளவையும் கூட்டிக் கொள்ள வேண்டும். இந்த முறையில் நாம் சட்னி செய்து சாப்பிட்டால் மிகவும் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நாம் மிக விரைவில் வீட்டில் உள்ள பொருளை வைத்தே செய்யும் இந்த தக்காளி வெங்காய சட்னியை அனைவரும் மிக எளிதாக செய்து இதை குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள், பெரியவர்களும் சாப்பிடலாம். இது மிக ஆரோக்கியமான சட்னியும் கூட. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான சட்னியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். நன்றி, வணக்கம்.